சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவிலில் திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதிகள் அண்ணாமலை காலில் விழுந்து ஆசி பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தியநாத சுவாமி கோவில் உள்ளது. என் மண் என் மக்கள் நடைபயணம் மேற்கொண்டுள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வருகை புரிந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் கட்டளை விசாரணை திருநாவுக்கரசு தம்பிரான் சுவாமிகள் தலைமையில் சிவாச்சாரியார்கள் பூரண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து சுவாமி அம்மன், அங்காரகன், செல்வ முத்து குமாரசாமி ஆகிய சுவாமி சன்னதியில் சங்கல்யம் அர்ச்சனை செய்து தரிசனம் செய்தனர். அவருக்கு கோவில் பிரசாதங்கள், மாலைகள் வழங்கப்பட்டது. முன்னதாக கோவிலில் உள்ள சித்தாமிர்த தீர்த்த குளம் தீர்த்த தண்ணீரை தெளித்துக் கொண்டு தரிசனம் செய்ய வருகை வந்தபோது கோவிலில் திருமணம் நடைபெற்று முடிந்த புதுமண தம்பதிகள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை சந்தித்து காலில் விழுந்து ஆசி பெற்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அதேபோல் கோவிலுக்கு வருகை தந்திருந்த பக்தர்கள் பலர் அண்ணாமலையிடம் செல்பி எடுத்துக் கொண்டனர்.
போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க ப்ளீஸ்.
அவங்க பேர் மட்டும் வைங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கேமரா கேமரா.
வீடியோ அவங்கள தான்.
ஜி மறைக்குது. ஜி.